வணக்கம் ஐயா. நான் இப்போ கொஞ்ச நாளாகவே ஒரு டாபிக் இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு இருந்த ஒரு டாபிக் பார்த்தீங்கன்னா ஈவில் ஐஸ், அதாவது கண் திருஷ்டி.
ஈவில் ஐஸ், கண் திருஷ்டி.
எங்கேயாவது கிளம்பி நல்லா போயிருப்பாங்க, வந்துட்டு ஐயோ கண்ணு பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடிபட்டுருச்சு, ஐயோ இனிமேல் போஸ்ட் பண்ணக்கூடாது, எதுவும் தெரிஞ்சுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கண் திருஷ்டிங்கிறது எல்லார்கிட்டேயுமே இருக்குது, எப்போவுமே இந்த இது இருந்துக்கிட்டே இருக்குது. முதல்ல கண் திருஷ்டினா என்னன்னு சொல்லிடுங்க.
கண் திருஷ்டி அப்படின்னு வந்து என்னென்ன, அதாவது கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னு ஒரு வாக்கியம் சொல்றாங்க இல்லையா?
கண்ணாடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
அதாவது ஒன்றும் இல்லைங்க, ஒருத்தர் யாராவது நல்லா அழகா நல்லா நீட்டாக நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு அவங்க கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துட்டாங்கன்னு சொன்னால் அடுத்த 2 டேஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால ஷிகான் கெட்டப், அவங்க அதனால எந்திருந்து உட்கார முடியாது அந்த அளவுக்கு.
அடுத்த நொடி
ஏன்னா அவங்க எல்லாருடைய கண்ணும் அந்த ஒரு பர்சனை மட்டுமே தான் ஃபோக்கஸ் பண்ணி இருக்கும்.
ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம்.
ஸோ இப்போ இவ்வளோ நல்லா சாரி கட்டியிருக்காங்க, இவ்வளோ நல்லா நகை, அவங்கள பார்த்தீங்கன்னா அது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த கண் திருஷ்டி அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு, உண்டு, கண்டிப்பாக உண்டு.
ம், கண்டிப்பாக இருக்கு.
கண் திருஷ்டிங்கிறது கண்டிப்பாக உண்டு. எல்லா ஏஜ்டு பர்சனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் புதுசாக ஒரு வாகனம் வாங்கியிருந்தால் 2 வீலர் வாங்கினாலும் சரி, ஒரு கார் வாங்கினாலும் சரி, ஒரு வீடு கட்டினாலும் சரி, நீங்கள் ஒரு பிஸ்னஸில் நீங்கள் ஒரு பெரிய ஆளாக நெக்ஸ்ட்டு நீங்கள் ஷைன் பண்ணினாலும் சரி, இதை நீங்கள் 4 பேர்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணும்போது 3 பேர் நல்லவனாக இருப்பான்.
ம் ம்
ஒருத்தன் மட்டும் மனசில் என்ன தெரியுமா நினைப்பான், ச்சே இப்போ மட்டும் எப்படா வெளியே ஆனால் வந்தான், ஏய் இவன் ஏதோ பண்ணியிருக்கான்ப்பான்னு அவனால் பொறுக்க முடியாது.
ம் நம்ம கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கும். அது
ஆனால் வெளியில் சிரிச்சுட்டு இருப்பான், ஆனால் அவனால் உள்ளுக்கு அவனால் பொறுக்க முடியாது. மனசில் அப்படியே பதறுவான், அப்படியே அப்பா இவன் மட்டும் வந்துட்டான், நம்மளால வர முடியலையே அப்படியே அவனால் எக்ஸ்போஸ் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு உண்டு, உண்டுமா, அதெல்லாம் உண்டு.
கண்டிப்பாக இருக்கும். கண் திருஷ்டிங்கிறது நம்ம சின்ன குழந்தையா பிறக்கிறதுலேருந்தே ஆரம்பிச்சது. பிறந்த உடனே ஒரு பொட்டு வச்சு ஆரம்பிச்சிருவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
பொட்டு வைங்க கண் திருஷ்டி குறைஞ்சிருன்னு ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் அது?
அதாவது கண் திருஷ்டி அப்படிங்கிறது வந்து குழந்தைக்கு ஏன் கருப்பு மை வைப்பாங்க. கருப்பு மை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னத்துலையும் வைப்பாங்க, சில பேர் 2 கன்னத்துலையும் வைப்பாங்க, சில பேர் உள்ளங்காலில் தடவி வைப்பாங்க.
இந்த கண
உள்ளங்கால், அதாவது அந்த குழந்தை வீர் வீர்னு அழக்கூடாது.
ஆமாம்.
அதாவது அந்த குழந்தைய தூக்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிறந்த குழந்தையெல்லாம் தூக்குறாங்க இல்லையா, இப்போ மற்றவங்களோட அது சில பேர் வந்து நல்ல இதோட தூக்குறவங்களும் இருக்காங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ குழந்தைக்கு ஏதாவது கொடுத்து தூக்குவாங்க, அந்த மாதிரிலாம் உண்டு.
ம் ம்
அதனால பிறந்த குழந்தையை தூக்கும்போது மட்டும் ரொம்ப அந்த கண் திருஷ்டி அப்படிங்கிறது அந்த மையெல்லாம் வச்சு பவுடர்லாம் போட்டு அந்த குழந்தைய வந்து திருஷ்டி படாமல் வச்சுக்கணும். அந்த குழந்தைய
அந்த மை வைக்கிறதுனால திருஷ்டி போயிடுமா?
கண்டிப்பாக குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மையெல்லாம் நல்லா தெரிகிற மாதிரி வைக்கணும். சும்மா சின்ன சின்னதாலாம் வைக்கிறதுனால இல்லை. சில பேர் உச்சந்தலையில் வைப்பாங்க, 2 கன்னத்தில் வைப்பாங்க, காலில் வைப்பாங்க. சில பேருக்கு கையில் வைக்கிற பழக்கம் கூட உண்டு. அதுக்குன்னு கட்டுற சில அந்த கருப்பு இதெல்லாம் உண்டு. ஸோ அதெல்லாம் உண்டு.
ம்
அதெல்லாம் அந்த குழந்தைக்கு வந்து பூரணமாக போய் சேரும்.
ஒரு இப்போ சின்ன குழந்தை மை வச்சுட்டாங்க, என்ன மாதிரி வளர்ந்துட்டாங்கன்னா
உங்களை அதாவது உங்களை மாதிரி வளர்ந்துட்டாங்க. இப்போ எனக்கு நான் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, இப்போ நீங்கள் ஒரு ஆங்கராக இருக்கீங்க, இப்போ நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வெளியில் போகிறீங்க, இப்போ நீங்கள் நல்லா இப்போ உங்களுக்கு ஒரு திருஷ்டி, எனக்கு வெளியில் போகிறேன் வரேன், ஸோ என்னுடைய ஒரு விஷயங்கள் எனக்கு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் You can try வந்து நீங்கள் வந்து என்ன போடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிளாக் டர்மலைன்னு இருக்குது. பிளாக் டர்மலைன், அப்புறம் பிளாக் டர்மலைன் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாட்டின் மாதிரி இருக்கும்.
பக்டமல்.
ஸோ அது ஃபுல் பிளாக்ல இருக்கும்.
ம். ம்.
ஸோ அது வந்து நம்ம தெரிகிற மாதிரி நம்ம செயின்லேயோ நம்ம இதுலையோ போட்டுட்டோம்னு சொன்னால் அது நம்மளை எஃபெக்ட் பண்ணாது. பிளாக் டர்மலைன்னே பேர் அதுக்கு.
எஃபெக்ட்.
உங்களை மாதிரி நீங்கள் அது கொஞ்சம் நன்னாவும் இருக்கும்.
ம்.
ரெண்டாவது நம்மளை உங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு அது எஃபெக்ட்டும் பண்ணாது.
ஆ.
ரெண்டாவது நீங்கள் போட்டுருந்தாலும் உங்களுக்கு அந்த டிஃப்ரெண்ட் ஃபீல் பண்ணுவீங்க, ஃபீல் பண்ணுவீங்க.
ஃபீல் பண்ணுமா. இப்போ இன்னொரு கேள்வி. இப்போ யங்ஸ்டர்ஸ்லாம் பார்த்துருக்கீங்களா?
ஆமாம்
மோஸ்ட்லி எல்லாரும் காலில் கருப்பு கயிறு ஒரு லெஃப்ட், அது ஸ்டைலோ இல்லை, ஆனால் கேட்கும்போது கண் திருஷ்டி படக்கூடாதுன்னு கட்டியிருக்கோம், பொண்ணு அழகாக இருக்கு, பையன் அது மாதிரி சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இது என்ன?
அதாவது கண் திருஷ்டிக்கு கட்டுற அந்த கருப்பு கயிறு கட்டுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உடல்நிலை பாதிப்பு இருக்கக்கூடாது, ரெண்டாவது மற்றவங்களோட திருஷ்டி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதில் கட்டுறதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, ஒரு கடையில் வாங்கி சும்மா ஒரு இது மாதிரி போட்டு காலில் ஒரு இது மாதிரி கட்டுறாங்க. அது ஆனால் அந்த மாதிரி கட்டுறதுங்கிறது கிடையாது, அந்த மாதிரி கிடையாது.
கிடையாது கிடையாது.
ஸோ அது முறையாக எப்படி கட்டணுங்கிறத நான் சொல்கிறேன். காலில் கட்டுறதா இருந்தால் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் காலில் கட்டுறீங்களா, நீங்கள் என்னைக்கு கட்டணும், உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு கட்டணும், நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு கட்டணும். ஸோ உங்களுக்கு பிறந்த கிழமை இல்லை ஜென்ம நட்சத்திரம் இது ரெண்டுமே இல்லையா, நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு கட்டிக்கலாம். அமாவாசை, சங்கடகர சதுர்த்தி, பிரதோஷம், மாத சிவராத்திரி. ஸோ இந்த மாதிரி நாளில் சுவாமி கிட்ட வச்சு பூஜை பண்ணி அதுக்கப்புறமா வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணி அதுக்கப்புறம் தான் காலில் கயிறு கட்டிக்கிறது அப்படிங்கிறது. சும்மா நினச்ச நேரத்துக்கு டக்குன்னு கோவிலில் வாங்கி கட்டிக்கிறது, நினச்ச நேரத்தில் பண்ணிக்கிறதுங்கிறது கிடையாது.
ம்.
ஒரு விஷயம் நீங்கள் செய்கிறீங்க, எனக்கு இந்த மாதிரி இருக்குன்னா உன்னுடைய நட்சத்திரத்தில் செய், ஒன்று நீ பிறந்த கிழமையில செய், அல்லது நீ இந்த மாதிரி நீ செஞ்சேன்னு சொன்னால் அது உனக்கு பூரண பலன்.
ம். இப்போ கண் திருஷ்டி வந்துருச்சு, வராம தடுக்கிறதுக்கு என்னென்ன முறைகள்?
வராமல் தடுக்கணும் அப்படின்னு சொன்னால், இப்போ கந்திருஷ்டி அப்படின்னு சொன்னால் ஒன்றும் இல்லைங்க. இப்போது நீங்கள் வெளிநாடு போக போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ if you are going any other country, Canada போகிறீங்க, ஆஸ்திரேலியா, ஏதோ ஒரு கண்ட்ரி, எங்கரோ ஏதோ ஒரு நல்ல விஷயமா போகிறீங்க, உங்களுக்கு ஒரு பெரிய சான்சஸ் கிடச்சிடுது. So if you are going means நீங்கள் ஒன்றும் இல்லை, உங்கள் ஒரு 10 ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நீங்கள் சொல்கிறீங்க, நான் ஆஸ்திரேலியா போகிறேன், நான் ஆஸ்திரேலியா போக போகிறேன், நீங்கள் சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா அதில் 8 பேர் வந்து போயிட்டு வாமான்னு உன்னை ரொம்ப வாழ்த்துவாங்க.
ஐயோ போறேன்.
போயிட்டு வாமா, நீ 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 நிறைய கஷ்டப்படுத்தி இப்போ உனக்கு நல்ல பலன் வந்துருச்சுன்னுலாம் சொல்லுவாங்க.
கண்டிப்பாங்க.
அதில் 2 பேர் மட்டும் ச்சே எப்படி போனோன்னு தெரியல, நம்ம எப்படியோ கிளம்பிட்டாலே, அது 2 பேருக்கு அந்த 2 பேருடைய விஷயம் நீ போகிறத தடுத்துட்டே இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால தான் ஒரு சில விஷயத்தை நம்ம சக்ஸஸ் பண்ணாமல் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. நாளைக்கு போகிறோன்னு இன்றைக்கி சொல்லலாம், தப்பு கிடையாது. நான் இந்த மாதிரி ஊருக்கு போகிறேன், நான் இந்த மாதிரி போகிறேன்னு சொல்லலாம், தப்பு கிடையாது.
ம். போறேன்.
ஆனால் நம்ம 10 நாள் முன்னாடி சொல்லிட்டோம், கிடையவே கிடையாது. உதாரணத்துக்கு நான் என்ன எடுத்துக்கோங்க, நான் ஜூன் 20 ஆக்சுவலாக அப்ராட் போக வேண்டியது, நான் போகிறேன்னு சொல்லியிருந்தேன்.
ம்.
இப்போ வரைக்கும் என்னால் போக முடியல. ஏன்?
ம்.
என் சூழ்நிலை எனக்கே தெரியுது. ஸோ என்னோட இது என்னை சுற்றி இப்படி தான் இருக்குது அப்படின்னு.
கண்டிப்பா. இப்போ இருக்க காலகட்டம் வந்து அப்படி இல்லை இல்லையா? எல்லாரும் ஸ்டேட்டஸ் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நாளைக்கு நான் காஃபி குடிக்க போறேன்னா கூட டுமாரோ கோயிங் டு காஃபி அப்படிங்கிற ஸ்டேட்டஸ் வந்து இன்ஸ்டாகிராம்லேயே டுமாரோ I'm going, நான் இந்த இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது நம்ம அப் டு டேட் லைஃப்பை வந்து நம்ம சோஷியல் மீடியாவேன்னு மாற்றிட்டோம். ஸோ அதெல்லாம் என்ன எப்படி மாற்றுறது, இல்லை என்ன பண்ணலாம்?
அது வந்து அது இது பரவாயில்லைங்க. இப்போ நீங்கள் சொல்கிறது கூட பரவாயில்ல. ஆனால் இன்னும் சில பேரெல்லாம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இன்னைக்கு நைட்டு என்ன டிஃபன் பண்ணுறாங்களோ, என்ன இன்னைக்கு நைட்டை வந்து அவங்களோட டின்னரோ, அந்த டின்னர் இட்லியாக இருந்தாலும் தோசையாக இருந்தாலும் அது what ever the tiffin, அதை எடுத்து ஃபோட்டோ எடுத்து அதை போட்டு, அதுக்கு அது பிஞ்சு போன தோசையாக இருந்தாலும் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 லைக் வந்து, பிஞ்சு போன தோசைக்கு 100 லைக் 200 லைக் வரும். இது நான் முத முதல்ல சுட்ட தோசை, இதுதான் நான் சுட்ட கரண்டி அப்படின்னு சொல்லி தூக்கி காட்டுவாங்க. அது பார்த்தீங்கன்னா நமக்கே கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா அதை பார்க்கறதுக்கு 100 பேர் இருக்காங்க பாருங்க. அதை சொல்லுங்க.
சார், இப்படி வைக்கிறதுனால நடக்காம போக வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் கிடையாதும்மா. அதெல்லாம் நடக்கிறது நடந்துட்டு தாம்மா இருக்கும். அதெல்லாம் மாற்றவே முடியாதும்மா.
நான் ஏன்னா அதை பார்க்கும்போது ஃபீல் பண்ணுவாங்களே, ச்சே இவன் போகிறான் அந்த மாதிரி இருக்கும்.
அதெல்லாம் உண்டு, அதெல்லாம் உண்டு. நல்லா டிக்கா ட்ரெஸ் பண்ணிட்டு போனோம். கண் திருஷ்டி அப்படின்னு சொன்னாலே நீங்கள் கொஞ்சம் நன்னா இருந்துட்டாலே அப்படியே உங்களை பார்க்கறது, ஒரு ஒரு இதாக இது பண்ணுறது நமக்கே தெரிஞ்சிடும்.
ம்.
நமக்கு அந்த பொண்ணுக்கே ஒரு லேசாக தலை வலிக்கிற மாதிரி இருக்கும், உடம்பு வலிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் குழந்தை, அதனால தான் வார வாரம் சுற்றி போடுறாங்க, தினமும் சுற்றி போடுறாங்க, அது மாதிரிலாம் தினமும் பண்ணுறாங்க.
ஸோ என்ன மாதிரி வேற என்னெல்லாம் பண்ணலாம் கண் திருஷ்டி வராமல் இருக்கிறதுக்கு?
வராமல் இருக்கிறதுன்னு என்ன பண்ணலாம், இந்த கொஞ்சம் தினமுமே இப்போ நீங்கள் கூட எடுத்துக்கோங்களேன்.
ம்.
இப்போ நீங்கள் வெளியிலலாம் நிறைய உங்களோட ஒர்க்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வீட்டுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் கொஞ்சோண்டு விபூதி எடுத்துக்கோங்க. துளி, ஜஸ்ட் கொஞ்சோண்டு இதில் ஒரு டப்பாவில் கொட்டி வச்சுக்கோங்க.
விபூதி
துளி விபூதி எடுத்துட்டு சவுத் ஃபேஸிங்கில் நின்று தலை இப்படி 3 தடவை இப்படி 3 தடவை சுற்றி உங்களை நீங்களே ஊதி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போய் ஃப்ரெஷ்ஷப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் காஃபி சாப்பிட்றதா நீங்கள் பண்ணீங்கன்னா அன்னன்னைக்கு நாள் திருஷ்டி அன்னன்னைக்கு நாள் போயிடும்.
எல்லாருமே இதை ஃபாலோ.
எல்லாம் காமனாக எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணணும்.
ம்.
ஈச் அண்ட் எவ்ரி பர்சன் கையில் கொஞ்சம் விபூதி எடுத்துக்கோங்க, சவுத் ஃபேஸிங்கில் நின்றுக்கோங்க, தலை இப்படி 3 தடவை இப்படி 3 தடவை சுற்றுங்க, உங்கள் முகத்துக்கு முன்னாடி நின்று அதை ஊதி விட்டுட்டு நீங்கள் போங்க, நல்லா இருக்கும்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க ஐயா. கண்டிப்பாக நம்ம நேயர்களும் அதை முயற்சி செஞ்சு பார்ப்பாங்க.
கண்டிப்பாக.
உங்களுக்கும் கண் திருஷ்டி வராமல் இருக்கணும்னா ஐயா சொன்ன வழிமுறைகளை கண்டிப்பாக பின்பற்றுங்க. சும்மா சும்மா காலில் கருப்பு கையெல்லாம் கட்டிட்டு தெரியாதீங்க. நன்றி.